Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So இந்த வருடம் வரவிருக்கக்கூடிய காவலர் தேர்வு T N U S R B S I ஆகட்டும் P C ஆகட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்விற்கான S I மற்றும் P C தேர்வுகளுக்கான முப்படை பயிற்சி மையத்தின் நேரடி வகுப்புகள் எப்போ தொடங்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வருகிற திங்கட்கிழமை முதல் தொடங்க போகுது. ஸோ அதே மாதிரி S S C G டிக்கான மூன்றாம் பேட்ச் தேர்ட் பேட்சோடைய அட்மிஷன் எப்போ தொடங்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்னைக்கு தொடங்க போகுது. ஸோ இந்த வருடம் தேர்வுக்கு இப்போத்துலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தங்களுடைய ப்ரிப்பரேஷன் டைமை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இப்போத்துலேருந்தே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நமக்கு அதற்கான டைம் வந்து வராது, காலம் கூடி வராது. கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்தவுடனே எக்ஸாம் வந்து ரெண்டு அல்லது மூன்று மாதங்களில் வந்துடும். ஸோ அதனால் முன்கூட்டியே ப்ரிப்பேர் பண்ணுறது நமக்கு ரொம்ப நல்லது. இப்போத்துலேருந்தே நம்ம படிக்க ஆரம்பிச்சாதான் ரொம்ப ஸ்லோவாகவும் படிக்க முடியும். அதே நேரத்தில் எல்லா டாப்பிக்கும் நம்மளால வந்து each and every topic cover பண்ணி படிக்க முடியும். ஸோ அதை மனசில் வச்சுக்கிட்டு ஸோ பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நேரடி வகுப்புகளும் தொடங்க போது, ஆஃப்லைன் அண்ட் then online வகுப்புகளும் தொடங்க போது. அதற்கான அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்பிளே ஆகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய number seven two double zero four double zero three nine five அல்லது seven two double zero four double zero three nine eight. Thank you. Hi guys, welcome to Muppadai Training Academy. So எல்லாரும் தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. S S C G டியானா இருக்கட்டும், இல்லை வரக்கூடிய காவலர் தேர்வு T N U S R B போர்டால் அறிவிக்கக்கூடிய ஒரு S I தேர்வாக இருந்தாலும் சரி, P C தேர்வாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த விதமான காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அதை கிளியர் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்னெல்லாம் பண்ணணும், ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோவே நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து சொல்றது என்னன்னா, நிறைய பேர் ஜெயிச்சிட்டான் ஜெயிச்சிட்டான்னு சொல்றாங்க. ஓகே, எல்லாருமே தங்களுடைய உழைப்பை வந்து முழு பலனா கொடுத்ததுனால தான் ஜெயிச்சிருக்க முடியும். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு உங்களுக்கு கிட்ட இந்த மாதிரி நான் பேச வந்திருக்கேன். ஸோ கொஞ்சம் நேரம் இந்த வீடியோ வந்து ஒரு டென் மினிட்ஸ் வருதோ இல்லை நைன் மினிட்ஸ் வருதோ இல்லை எயிட் மினிட்ஸ் வருதோ கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாம, ஓகேங்களா? ஸோ எல்லாருமே ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க, சீக்கிரமா ஜெயிச்சிட்டாங்க. அதாவது சார் நானும் கன்சிஸ்டன்ட்டாக அஞ்சு வருஷம் படிச்சுட்டு இருக்கேன், அஞ்சு வருஷம் எழுதுறேன், ஆனால் என்னால் ஜெயிக்க முடியல, இந்த வருஷம் தான் அப்பேர் ஆனேன்னு சொல்றான், ஆனால் அவன் ஜெயிச்சிட்டான், ஒருவேளை காசு கொடுத்து போயிருப்பானோ, இதெல்லாம் கிடையவே கிடையாது பேச்சு. எல்லாருமே அவர்களுடைய அந்த எக்ஸாமுக்கு தேவையான முயற்சியை போட்டிருக்காங்க. ஸோ ஒரு எக்ஸாம் அப்படின்னும் போது தங்களுடைய முயற்சியை நீங்கள் ஒருத்தர் செலுத்தாத போது எக்காரணத்துக்கு ஒன்று வெற்றியை வந்து எளிதில் அடைய முடியாது. ஸோ இப்போ நாங்களே கூட ஒரு எக்ஸாம் அப்பியர் ஆகி எங்களுக்கு ஃபைனல் சான்ஸ்ல மிஸ் ஆகுதுன்னா நாங்கள் என்ன நினைப்போம்னா, ஓகே நம்மளை விட எஃபெக்டிவாக ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய உழைப்பை அந்த இடத்துல போட்டிருக்காரு, அதனால தான் அவருக்கு அது கிடைச்சிருக்கு, நான் இன்னும் அந்த எஃபர்ட்டை போடலை அப்படின்றது மாதிரி தான் நம்ம நினைச்சுக்கணுமே தவிர நம்ம சும்மா அடுத்தவங்க மேலே எதுவும் பண்ணியும் எதுவும் ஆக போறது இல்லை. ஸோ கைஸ், முதல்ல ஒரு எக்ஸாம்னா என்ன பண்ணணும், இது இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ல எல்லா விதமான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கும் இது நான் சொல்ல போகிற இந்த மூணு விஷயம் தான் ரொம்ப முக்கியம். ஸோ நான் உங்களுக்கு ஒரு மூணே மூணு விஷயம் தான் சொல்ல போகிறேன். அந்த மூணு விஷயம் என்ன அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் பக்காவாக லிசன் பண்ணீங்கன்னா ஈஸியாக வந்து என்ன பண்ணலாம், ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமை அச்சீவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ கைஸ், ரொம்ப மிஸ் பண்ணாமல் கவனிங்க. ஸோ நம்ம கவனிக்க வேண்டிய முதல் மூன்று விஷயங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகக்கூடிய ஒரு candidate syllabus plus previous year question பேப்பருடைய knowledge இருக்கணும்.
ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பருடைய நாலேஜ் கண்டிப்பாக இருக்கணும். ஒரு எக்ஸாமினுடைய சிலபஸ் என்னன்னே தெரியாமல் ஒருத்தரால் படிக்க முடியுமானா டெஃபினட்டாக முடியாது. ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலபஸ் இப்போ வந்து சொல்லிட்டாங்க எல்லாருமே. பிசி எக்ஸாமே எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்களேன். பிசி எக்ஸாமுக்கு எல்லாருமே என்ன கன்ஃபியூஸ் ஆகுறீங்கன்னா, நான் ஓல்ட் புக் படிக்கட்டுமா இல்லை நியூ புக் படிக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் தான் இருந்தீங்க. ஆனால் ஃபைனலாக அவங்க எங்கேருந்து கொஷின்ஸ் அதிகப்படியாக எடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓல்ட் புக்ஸ்ல இருந்து தான் எடுத்தாங்க. ஸோ நிறைய பேர் அதற்கான ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணீங்க. ஸோ அந்த ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடாதுன்றதுனால தான் வந்து உங்களுக்கு முதல்ல சிலபஸ்னா என்ன, பழைய புக்குன்றது புது புக்குன்றது வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஸோ பழைய புக்குலேருந்து புது புக்குக்கு சில நியூ அப்டேட்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்களே தவிர டோட்டலாக கண்டென்ட் வேரி ஆக போகிறதில்ல. நீ சின்ன வயசுல எல்கேஜியில் படித்தாலும் ஏ ஏ தான். இப்போ டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வந்து ஏவை கேட்டாலும் ஏவை ஏன்னு தான் சொல்ல போற. என்ன அப்போ நீ எழுதும் போது தத்தி தடுமாறி ஏவை இப்படி எழுதியிருப்ப, ஆனால் அழகாக எழுதுவேன் டுவெல்த்து வந்தா அதுதானே. ஸோ அப்போ ஓல்டுக்கும் நியூக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ்லாம் இருக்காது, சில பல அப்டேட்ஸ் தான் இருக்கும். ஸோ எல்லாருமே அதையே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் கேள்வி அதை தான் கேட்குறீங்க. இப்போ இந்த வீடியோ நான் போட்டேன்னா கூட இதோட முடிவில் என்ன தெரியுமா கேட்பீங்க, சார் நான் ஓல்டு புக் படிக்கட்டுமா இல்லை நியூ புக் படிக்கட்டுமா? இந்த கொஸ்டினை கேட்கறத முதல்ல நிறுத்துங்க. நம்ம ரெண்டுத்தையுமே படிச்சு வைப்போமே, நமக்கு நிறைய டைம் இருக்கு. ஸோ ஒன்ஸ் the notification எப்போ வரும்ன்ற மாதிரி நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ எல்லாருக்குமே காலம்னு ஒன்று இருக்கு. ஸோ எல்லாருமே நான் நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் படிப்பேன்னா, முயல் அதற்கான நேரம் வரும்போது தான் நான் ஓடுவேன்னு உட்காந்துருந்தது. ஆனால் ஆமை தன்னுடைய நேரத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கிச்சு, அதனால தான் அதனால ஜெயிக்க முடிஞ்சிச்சுன்னு உங்களுக்கே அந்த முயலாமை கதை தெரியும். அதே மாதிரி தான் நோட்டிஃபிகேஷன் வருது வரல, போன வருஷம் இதே தான் சொல்லிட்டு இருந்தேன், நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும் படிக்க ஆரம்பிங்கன்னு சொன்னால் நிறைய பேர் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் படிக்க ஆரம்பிச்சு கடைசியில் எனக்கு மார்க் கம்மியாக வந்திருக்கு, நான் இதில் மிஸ் பண்ணிட்டேன், ஒரு மார்க்கில் மிஸ் பண்ணிட்டேன் சார், அடுத்த முறை நான் ஜெயிப்பேன். இதெல்லாம் வேணவே வேணாம். இப்போதுலேருந்து உங்க ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. Slow and steady wins the ரேஸ்னு ஒரு பழமொழி இருக்கு. அதாவது பொறுமா பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி தமிழ்ல சொல்லுவாங்க. நீங்க அந்த பழமொழியை மாத்தி காட்டுங்க, பொறுத்தார் போலீஸ் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அதனால ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, சிலபஸ்ல தரோவாகுங்க. ஓல்டு புக் படிக்கட்டுமா நியூ புக் படிக்கட்டுமான்லாம் வேணாம். ஸோ ஓல்டு பிளஸ் நியூ எல்லாமே படிச்சு வைக்கணும். இது பிசி எக்ஸாமுக்கு. இதே வேற எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகக்கூடிய கேண்டிடேட்ஸ் என்னன்னா, சிலபஸ்ல என்ன இருக்கோ ஸோ ஃபர்ஸ்ட் சிலபஸ் வந்து அந்த என்னென்னலாம் கொடுத்துருக்காங்களோ அதில் கிளாரிஃபை ஆகிட்டு ஸோ எதெல்லாம் படிக்கணுன்றதை பாருங்க. அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை எடுத்து பாருங்க. ஏன் நான் சொல்றேன்னா, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்க்கும்போது தான் உனக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓ, இப்படிலாம் கொஷின்ஸ் எடுத்திருக்கான், இந்த இந்த டாபிக்ல இருந்தெல்லாம் தான் கொஷின்ஸ் மேஜராக கவர் பண்ணியிருக்கான் அப்படின்ற உனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சுன்னா அதை வச்சு நீ படிக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதாவது இப்போ நீ previous year questions first analyse பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, இந்த டாபிக்ல இருந்து கொஷின் எடுத்திருக்கான்ற மாதிரி ஒரு ஐடியா உன் மனசுல வந்துருச்சுன்னா நீ அந்த டாப்பிக்கை படிக்கும்போது கொஞ்சம் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிப்ப. ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சயின்ஸ்ல பிசிக்ஸ்ல தான் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க கடந்த அஞ்சு வருஷமா தேர்வு அப்படின்னா, நீங்க வந்து அந்த பிசிக்ஸ்க்கான இம்பார்ட்டன்ஸ் என்ன பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க படிக்கும் போது அதிகமாக கொடுப்பீங்க. ஸோ பிசிக்ஸை நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி படிப்பீங்க. கெமிஸ்ட்ரிக்கு கொஞ்சம் வைட்டேஜ் கம்மியாக கொடுப்பீங்க. அப்போ பிசிக்ஸ் உன் மனசுல நிறைய பதியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ ஒரு எக்ஸாம் நீ போறேன்னா ஃபர்ஸ்ட் நீ கிளியர் ஆக வேண்டியது அதோடைய சிலபஸ் என்ன, அதனுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் என்ன, இதை நீங்க வந்து கிளாரிஃபை பண்ணி முதல்ல அந்த டவுட்டை நீங்க தீர்த்துக்கோங்க. ரெண்டாவது, மேக் எ பிளான்.
ஸோ இதுதான் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க. ஒரு யுக்தம், ஒரு யுத்தி, ஒரு யுத்தியை உருவாக்கணும். ஏன்னா ஒரு எக்ஸாம் எந்த ஒரு போரானா இருக்கட்டும் வின் பண்றதுன்றது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை, கண்டிப்பாக வின் பண்ணியே ஆகணும். அப்போ வந்து ஒரு யுத்தியை கையாண்டாதான் கண்டிப்பாக வின் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் இந்த எக்ஸாம்லேயும் ஒரு பிளானை நீங்கள் போடணும். அதாவது ஒரு சிலபஸ் அனலைஸ் பண்ணியாச்சு, ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பேப்பரை பார்த்தாச்சு, இப்போ நீ ஒரு பிளான் போட்டுக்கணும். இதுதான் என் பிளான், இப்படி தான் நான் படிக்கணும். அதாவது ஃபர்ஸ்ட் நான் ஓல்ட் புக்லாம் கவர் பண்ணிடணும், அதுலேருந்து நான் நியூ புக்குக்கு வரணும். அப்போ தான் ஓல்ட் புக்கை படிச்ச திருப்தியோட நான் நியூ புக்குக்கு வரும்போது நியூ புக் எனக்கு கஷ்டமாக தெரியாது. அந்த மாதிரி ஒரு பிளானோட வந்தீங்கன்னா ஈஸியாக என்ன பண்ணலாம், ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈஸியாக வந்து உன்னால் என்ன பண்ண முடியும், ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை எந்த செக்ஷனுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும், எதை எப்படி படிக்கணுன்ற ஒரு நாலேஜ் வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். ஈஸியாக வந்து என்ன பண்ணிடுவீங்க, கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. So the third one, practice. நம்ம மக்கள் கிட்ட பெரும்பாலும் இல்லாததே இதுதான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நான் சிலபஸ்லாம் பார்த்துட்டேன், ஓல்டு புக் படிக்கணுமா நியூ புக் படிக்கணுமா, இந்த கொஷினை தான் நான் எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் கேட்பேனே தவிர ஆனால் அதுக்கான ஒரு சொல்யூஷனே மைண்டில் எடுத்துகிட்டு வர மாட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இல்லாத போது நீ ப்ராக்டிஸ்ன்றதை எங்கேயுமே பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ ப்ராக்டிஸ் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழக பழக தான் எல்லாமே நமக்கு கை வரும். ஓகேங்களா? ஸோ ஒரு விஷயத்தை நல்லா பழகணும், ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த விஷயம் எளிமையாக்கப்படும். நீ வந்து ஒரு நாள் ஆ நானும் கற்றுக்கிட்டேன், உங்கள் கிளாஸ் பார்த்தேன், அந்த டாபிக் எனக்கு ஈஸியாக தான் இருந்துச்சுன்னா அன்னைக்கு ஒரு நாளோட அது முடிய போகிறதில்ல. உனக்கு எக்ஸாம் போகிற வரையும் அது கண்டிப்பாக ஞாபகம் இருக்கணும்னா அதை மறுபடியும் மறுபடியும் நீ சால்வ் பண்ணி பார்க்கணும். இப்போ உளவியல் எடுத்துக்கிட்டீங்க, அதில் கணக்கு இருக்குது, அந்த கணக்கு மறுபடியும் மறுபடியும் நீ சால்வ் பண்ணி பார்த்தா தான் உனக்கு போகிற வரையும் அது ஞாபகம் இருக்கும். எக்ஸாமில் ஸ்பீடுன்னு ஒன்று வரும். ஸோ நிறைய பேர் இந்த முறை பிசி எக்ஸாம் முடிச்சோடனே சொன்ன கம்ப்ளைண்ட் என்ன தெரியுமா? கம்ப்ளைண்ட்டு சார் எயிட்டி மினிட்ஸ் சொன்னாங்க டைம், ஆனால் எனக்கு என்னவோ முக்கால் மணி நேரத்துல எக்ஸாம் முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு, டைம் பத்தலை. இல்லை, காலம் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் ஓடி இருக்கும் கடிகாரம். உனக்கு சீக்கிரமாகவும் எனக்கு வேகமாகவும் ஓடுமா? கிடையாது இல்லை. ஸோ எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் ஓடி இருக்கும். எல்லாரும் டைம் பத்தல டைம் பத்தல டைம் பத்தல, இது ஒரு குறையா சொல்லியிருக்கீங்க. அப்போ அங்கே உனக்கு ஸ்பீடு இல்லை. நீ அதாவது உனக்கு தெரிஞ்சதையே என்ன பண்ணியிருக்கன்னு பார்த்தோன்னா பொறுமையாக உட்காந்து போட்டுட்டு இருந்திருக்க. ஸோ அங்கே உன்னுடைய ஸ்பீடு தான் லேக் ஆயிருக்கு. அப்போ அந்த ஸ்பீடை எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும்னா நீ ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் முடியும். அதாவது ஒரு இடத்துல இருந்து நீ அகைன் அண்ட் அகைன் அந்த கணக்கை பத்து முறை பதினஞ்சு முறை போட்டு பார்க்கும்போது பதினாறாவது முறை அந்த கணக்கை பார்த்தோன்னே உனக்கு ஒரு ஆன்சர் கிராஸ்ப் ஆகி தோணும் இல்லையா? உனக்கு டக்குன்னு அதனுடைய ஆன்சர் வந்து என்ன பண்ண சொல்வேன், டக்குன்னு போட்டு சொல்லிடுவேன் ஆன்சர். ஓகேவா? ஃபர்ஸ்ட் டைம் போடுறதுக்கும் அதை சிக்ஸ்டீன்த் டைம் போடுறதுக்கும் உனக்கு அந்த ஆன்சருக்கான வேரியேஷன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதனால தான் அகைன் அண்ட் அகைன் உனக்கு ஸ்பீட் வேணும்னா ப்ராக்டிஸ் மோட். ஓகேங்களா? Practice makes a man perfect, இதுவும் ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நீ வந்து முயற்சி பண்ணால் மட்டும்தான் கண்டிப்பாக வெற்றியை வந்து எளிமையில் அடைய முடியும். ஸோ இதையும் ஒரு சின்ன கதையோடவே சொல்லி முடிகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய மலை உச்சி, அதில் வந்து எல்லா ஊர்வன இனங்கள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஊர்வன இனங்கள்லாம் என்ன ஆகுது, அந்த மலை உச்சியை சென்று அடையிறதுக்காக போகுது. ஸோ மலை உச்சின்றது ரொம்ப ஹைட்டில் இருக்குது. ஊர்வன இனங்கள்லாம் பல்லி, பாம்பு, பூரா அந்த மாதிரி எல்லாமே சம்திங். ஸோ எல்லாமே என்ன பண்ணுது, ஏறி போகுது மலை உச்சியை நோக்கி. அப்போது எல்லாமே பாதி தொலைவு போகும்போது பாதி கழண்டுடுச்சு. ஐயோ நம்மளால முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கழண்டுடுச்சு. இன்னும் முக்கால் வாசி போகும்போது திருப்பி எல்லாமே கழண்டுடுச்சு. ஐயோ நம்மளால முடியாது, இன்னும் மலை உச்சி போக போக போயிட்டே இருக்கு, ரொம்ப தொலைவில்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரே ஒரு பல்லி மட்டும் தன்னுடைய முயற்சியில் சற்றும் மனம் தளராமல் ஏறி போயிட்டே இருந்துச்சு. கீழே இருக்கிறதுங்கெல்லாம் கத்திருக்கு, ஐயோ போகாத செத்துருவ, மலை உச்சிக்கு போகாத செத்துருவ, கண்டிப்பாக செத்துருவ, போகாத போகாதன்னு சொல்லியிருக்கு. ஆனால் அதையும் மீறி பல்லி தன்னுடைய உச்சியை அடைஞ்சிடுச்சு. அடைஞ்சிட்ட உடனே எல்லாரும் கீழே இருந்து சொல்றாங்க, என்னடா நான் அவ்வளோ கத்தனை அப்படியும் நீ மீறி போயிருக்கே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது அங்கே அவங்க கீழே இருந்த ஒரு இன்னொரு பல்லி சொல்லியிருக்கு, அவனுக்கு காதே கேட்காது, அவனை போய் நீங்கள் கத்தி கத்தி நில்லுன்னா அவன் எங்கே நிற்பான், அவன் பாட்டு நீங்களாம் பின்னாடி வரீங்கன்ற ஒரு இதில் போயிட்டான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்மளை முடியாது, நீ இந்த எக்ஸாம்லாம் எழுதாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரிலேட்டிவ் சைடாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சைடாக இருக்கட்டும், நீ பாஸ் ஆக மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் பேர் ஆயிரம் விஷயம் நம்ம காது பட சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் நீ காதில் வாங்காத, அந்த காதில் வாங்காத பல்லி போச்சு பார் செவிட்டு பல்லி. அந்த மாதிரி நம்மளும் செவிடர்களாக அவர்கள் முன் நடித்து நம்மளும் நம்மளுடைய வெற்றிக்கான பாதையை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வெற்றி எளிமையாக கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிறேன். ஸோ இன்னைக்கு சொன்ன இந்த மூணு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு எக்ஸாமில் நீ பாஸ் ஆகணும், ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்னா சிலபஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் தரோவாரு, அதுக்கான ஒரு பிளானை போடு, அதுக்கப்புறமா ப்ராக்டிஸ் பண்ணு. ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலமாக ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணு. கண்டிப்பாக உனக்கு ஒரு எக்ஸாம் காத்துக்கிட்டு இருக்கு வெற்றி வாய்ப்பை சூடுவதற்காக. ஓகேங்களா? சரி, அடுத்த வீடியோவில் பார்க்குற வரையும் thank you.